Hi friends, welcome to my channel. தினமொரு ஆன்மீக தகவலில் இன்றைய பதிவு, வைகுண்ட ஏகாதசி அன்று Sorgavaasal திறக்கும் இந்த புனித நாளில் வீட்டிற்கு சில பொருட்கள் வாங்கினாலே பல தலைமுறைகளாக சேர்ந்த பாவங்கள் நீங்கி திருமால் அருள் நிரந்தரமாக கிடைக்கும் தெரியுமா? பெருமாளின் அருள் கிடைக்க நாம் வாங்க வேண்டிய 5 பொருட்கள் பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல வாங்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்கு. வீட்டில் சங்கு இருந்தால் தீய சக்திகள் நுழையாது. கிராமப்புறங்களில் நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிலைவாசல் முன்னாடியே உங்களுக்கு சங்கு வந்து நல்ல தரையில் பதிச்சு வச்சிருந்துருப்பாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீய சக்திகள் வீட்டுக்குள்ளே வரவே வராது. விஷ்ணுவின் அருள் கிடைக்கும். வாங்கியவுடன் நீரில் கழுவி பெருமாள் முன் வைத்து பூஜை செய்யணும். இரண்டாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய சக்கரம். சக்கரம் நாம் வாங்குவதனால் கர்ம வினைகள் குறையும். மேலும் குடும்ப தோஷங்கள் குறையும். முன்னோர்கள் செய்த பாவங்கள் நீங்கும். வைக்க வேண்டிய திசை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைக்கலாம். மூன்றாவது பொருள் நெய். வைகுண்ட ஏகாதசி அன்று நெய் வாங்கி விளக்கேற்றினால் 7 தலைமுறை பாவம் நீங்கும். ஏற்ற வேண்டிய நேரம் பிரம்ம முகூர்த்தம் அல்லது மாலை நேரத்தில். நான்காவதாக வாங்க வேண்டிய பொருள் மஞ்சள் தூள். தெய்வீக சக்தி நிறைந்தது. வீட்டில் தனவரவு அதிகரிக்கும். மேலும் ஆரோக்கிய தடைகள் விலகும். ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் நாம் பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். ஐந்தாவது பொருள் விஷ்ணு பகவானுக்கு மிகவும் பிரியமான மாதுளம்பழம். மாதுளம்பழத்தை வாங்கி வீட்டில் பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். பிறகு அந்த பழத்தை தானமாக கொடுத்து விடுங்கள். இதனை செய்வதால் உங்களின் பல தலைமுறைகளின் பாவங்கள் நீங்கும். வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி, செல்வ வளம் பெருகும். மங்களங்கள் உண்டாகும். இது போல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவில் ஏதும் தவறுகள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.